உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று எருக்கஞ்செடியின் மருத்துவ குணங்களைப் பற்றி பார்க்கலாம். ஊர்ப்புறங்களில் எல்லா இடங்களிலும் காண கிடைக்கும் எருக்கஞ்செடி மருத்துவ குணங்கள் கொண்ட தாவரமாகும். இது ஒரு ஆள் உயரத்திற்கு கூட உயர்ந்து அடர்த்தியாக படர்ந்து வளரும். நிறைய கிளைகள் விட்டு நுனியில் கொத்து கொத்தாக மொட்டு விட்டு மலர்ந்து காய்க்கும். அடியிழை பழுத்து மஞ்சள் நிறமாக மாறி கீழே விழுந்துவிடும். எருக்கஞ்செடியின் நுனி முதல் அடி வேர் வரை பால் போன்று நீரோட்டம் இருக்கும். எருக்கஞ்செடியின் எந்த பாகத்தை ஒடித்தாலும் பால் போல் வெளிப்படும். சில துளிகள் வெளிவந்தவுடன் தானே நின்றுவிடும். இதன் இலை சாம்பல் நிறத்தில் இருக்கும். 3 மீட்டர் கனமும் 10 சென்டிமீட்டர் நீளமும் சுமார் 5 அல்லது 6 சென்டிமீட்டர் அகலமும் முட்டை வடிவத்தில் இருக்கும். இதன் மொட்டுகள் சுக்கு, ஓமம், கருப்பு உப்பு ஆகியவற்றை மெல்லியதாக பொடியாக்கி சிறிதளவு தண்ணீர் கலந்து பட்டாணி அளவிற்கு மாத்திரைகளாக உருட்டிக்கொள்ள வேண்டும். தினசரி 2 மாத்திரைகள் வீதம் காலை மாலை வேளைகளில் சாப்பிட்டு வந்தால் அஜீரணம், பசியின்மை, வாயு கோளாறு, வயிறு உப்புசம் ஆகியவை கட்டுப்படும். மலர் பூத்து பிஞ்சு காயாகி கொத்தாக இருக்கும். சுமார் 7-லிருந்து 9 சென்டிமீட்டர் நீளத்துடன் 3-லிருந்து 4 சென்டிமீட்டர் கனமுள்ளதாக இருக்கும். நன்கு முற்றிய பின் வெடித்து பஞ்சாக மாறி காற்றில் பறந்து சென்று விழுந்த இடத்தில் இனப்பெருக்கம் செய்யப்படுகின்றது. மருத்துவ பயன்கள். எருக்கன் பால் தீ போல் சுடும். பட்ட இடம் புண்ணாகும். புழுக்களை கொல்லும். விஷக்கடிகளை குணமாக்கும். பயிர்களுக்கு எதிர்ப்பாற்றல் தரும். இலை நஞ்சு நீக்கல், வாந்தியுண்டாக்குதல், பித்தம் பெறுதல், வீக்கம், கட்டிகளை கரைத்து வேதனை குறைதல் ஆகிய மருத்துவ குணங்களை உடையது. பூ, பட்டை ஆகியவை கோழை அகற்றுதல், பசி உண்டாக்குதல், முறை நோய் நீக்குதல் ஆகிய பண்புகளை உடையது. இதன் இலைகள், பூக்கள், வேர், பட்டைகள், எண்ணெய் அனைத்துமே நச்சு கிருமிகளை கொல்லும் சக்தி வாய்ந்தவை.
இதன் இலையை அரைத்து 5 கிராம் அளவு பாலில் சாப்பிடவும். அரைத்து கடிவாயில் கட்டவும். விஷம் இறங்கும். எலிக்கடிக்கு கொடுக்கலாம். பழுத்த இலையை குதிங்கால் வீக்கத்தின் மீது வைத்து சுட்ட செங்கலை அதன் மீது வைத்து ஒத்தனம் கொடுத்து வர குணமடையும். சிறு குழந்தைகளுக்கு வயிற்றில் கீரிப்பூச்சி, கொக்குப்புழு இருந்து கொண்டு வயிற்று வலியை உண்டாக்கும். 5 கிராம் தேனில் 3 துளி இதன் இலைச்சாறு விட்டு மருந்தாக கொடுக்க புழுக்கள் வெளியேறும். எருக்கன் இலைச்சாறு 50 மில்லி கலந்து வைக்கவும். இதில் வசம்பு, பெருங்காயம், லவங்கம், பூண்டு வகைக்கு 5 கிராம் அளவு போட்டு காய்ச்சி வடித்து வைக்கவும். இதனை சொட்டு மருந்தாக காதில் விட காதில் சீழ் வடிதல், குருதி கசிதல், காதில் எழுச்சியினால் வரும் வலி ஆகியன குணமாகும். இதன் இலையும் வேர்பட்டையும் சம அளவில் உலர்த்திய பொடி 2-3 கிராம் அளவு பசு எண்ணெயில் கலந்து நாளும் இரு வேளை 48 முதல் 96 நாள் சாப்பிட குட்ட நோய் குணமாகும். யானைக்கால் வியாதியும் குணமாகும். உப்பு இல்லாமல் பத்தியம் இருத்தல் வேண்டும். புளி, காரம் எதுவும் கூடாது. தயிர், பால், மோரில் தான் சாப்பிட வேண்டும். இப்பொடியை தேங்காய் எண்ணெயில் கலந்து புண்ணுக்கு தடவ குணமாகும். எருக்கன் இலையில் வெட்டுக்கிளி எச்சமிட்டிருக்கும். அத்துடன் இலையை எடுத்து உலர்த்திய பொடி 30 கிராம், மிளகுத்தூள் 30 கிராம், உந்தாமணி இலைத்தூள் 30 கிராம் சேர்த்து வைக்கவும். இந்த சூரணத்தை மூக்கில் நசியமிட பொடி போடுவது போல் உறிஞ்ச காக்கை வலிப்பு வராது. எருக்கன் பூ 100 கிராம், உப்பு 10 கிராம் சேர்த்து அரைத்து வடைபோல் தட்டி உலர்த்தி புடமிட்டு சாம்பலாக்கி அரைத்தால் சிறந்த பற்பொடி கிடைக்கும். இதில் பல் துலக்கினால் பல் சொத்தை, புழு, பல்லரணை, பல்கூச்சம் யாவும் குணமடையும். வெள்ளெருக்கன் பூ 100 கிராம், மிளகு 50 கிராம், லவங்கம், குங்குமப்பூ, கோரோசனை வகைக்கு 10 கிராம் சேர்த்து அரைத்து மிளகளவு மாத்திரையாக செய்து உலர்த்தி வைக்கவும். காலை மாலை ஒரு மாத்திரை தேனில் சாப்பிட்டு வந்தால் 48 நாள் முதல் 96 நாளில் ஆஸ்துமா, இழப்பு, இரைப்பு, இருமல், காசம், ஜன்னி குணமடையும்.
ஒரு தேக்கரண்டி அளவு நல்லெண்ணெயில் 7 துளி எருக்கம்பாலை விட்டு நன்றாக குலுக்கி நாசிக்குள் 2 அல்லது 3 துளி விட அளவு கடந்த தும்மல் உண்டாகும். சிரசில் உண்டான நீரையெல்லாம் வெளிப்படுத்தும். காக்கை வலிக்கு சிகிச்சை செய்யும் போது முதலில் இச்சிகிச்சை செய்தால் மூளையை அனுசரித்த சீதளத்தை அகற்றும். எருக்கன் செடியின் இலைகளை எரித்து அதன் புகையை நுகர்ந்தால் வாய் வழியாக சுவாசித்தால் மார்பு சளி வெளியேறும். ஆஸ்துமா இருமல் கட்டுப்படும். இதன் இலைச்சாறு 3 துளி 10 துளி தேனில் கலந்து கொடுக்க வயிற்றுப் புழுக்கள் வெளியேறும். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.